மும்பை இந்தியன்ஸை மும்பையிலேயே அடித்த சிஎஸ்கே. ஆமாங்க, ஐபிஎல் 24 மேட்ச் என்னன்னு பார்த்தீங்கன்னா எம்ஐஎஸ் சிஎஸ்கே இடையில மும்பை வான்கடே ஸ்டேடியம் நடந்துச்சு. இதுல டாஸ் சென்னை பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பவுலிங் சூஸ் பண்ணியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ண சிஎஸ்கே பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்ல ஸ்லோவாக கொண்டு போனாலும் மிடில் ஓவர்ஸ்ல ருதுராஜ் கெய்க்வாட் அண்ட் சிவம் துபே அதிரடியாக விளையாண்டு ஸ்கோரை ஏத்திருந்தாங்க. ருதுராஜ் கெய்க்வாட் 69 ரன்ஸ் இன் 40 பால்ஸ்லையும் சிவம் துபே 66 ரன்ஸ் இன் 38 பால்ஸ்லையும் அடிச்சிருந்தாங்க. கடைசி 4 பால் மிச்சம் இருக்கும்போது அந்த தலை தோனி பார்த்தீங்கன்னா 6 6 6ன்னு ஹேட்ரிக் ஆஃப் சிக்ஸஸ் அடிச்சு 4 பால்ஸ் 20 ரன்ஸ் அடிச்சு இன்னும் நான் தானே பெஸ்ட் ஃபினிஷர்னு சொல்லாம சொல்லியிருப்பாரு. 20 ஓவர்ஸ் முடிவில் சிஎஸ்கே பார்த்தீங்கன்னா 206 for 4னு முடிச்சிருப்பாங்க. 207 சேஸ் பண்ண எம்ஐக்கு பார்த்தீங்கன்னா ஓப்பனர்ஸ் ரோஹித் அண்ட் இஷான் அதிரடியாக விளையாண்டு 70 ரன்ஸ் பார்ட்னர்ஷிப் போட மதிஷா பதிரனா வந்து பார்ட்னர்ஷிப்பை பிரேக் பண்ணியிருப்பாரு. அடுத்து இந்த சூரியகுமார் யாதவையும் 0ல அவுட் பண்ணி மேட்ச் சிஎஸ்கே பக்கம் திருப்பி இருப்பாரு. திரும்பி ரோஹித் அண்ட் திலக் வர்மா பார்ட்னர்ஷிப் போட மறுபடியும் பதிரனா வந்து பார்ட்னர்ஷிப்பை பிரேக் பண்ணியிருப்பாரு. அடுத்து வந்து எல்லாருமே சிஎஸ்கே பவுலிங்கை சமாளிக்க முடியாம அவுட் ஆக ரோஹித் சர்மா கடைசி வரைக்கும் ஸ்டெடியா விளையாண்டு 105 ரன்ஸ் 63 பால்ஸ்ல அடிச்சு ஐபிஎல் அவரோட ரெண்டாவது சதத்தை பதிவு பண்ணியிருந்தாலும் சிஎஸ்கே இந்த மேட்சை 20 ரன்ஸ் வித்தியாசத்தில் ஜெயிச்சிருந்தாங்க. சூப்பர் பவுலிங் போட்டு 4 for 28 எடுத்த மதிஷா பதிரனா man of the match award வாங்கியிருந்தாரு. மும்பைக்கு போய் மும்பையை வீழ்த்தி சிஎஸ்கே அவங்களோட ஃபர்ஸ்ட் அவே வெற்றியை ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க.